அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை ஏக்கரை லேண்டுங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம் பைபாஸ்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. இந்த வீடியோவில் தெரிஞ்சிருக்க இந்த கம்பி வேலி தானுங்க. உங்களுக்கு மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஏக்கரா வருங்க. சுற்றியுமே கம்பி வேலி போட்டு வச்சுருக்கிறாங்க. பூமி பார்த்தீங்கன்னா நல்லா செம்மண் பூமிங்க. பூமி நல்லா வடகிழக்கு சரிவாக நூறு பர்சன்டேஜ் வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இல்லை வாங்கி தோப்பு போகிறவங்களுக்கு, ஒரு கோழி பண்ணை போடுறதுக்கு, எதுக்கு வேணாலும் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூட்டபிள் ஆகுங்க. உங்களுக்கு ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு அடி வரும் ஒன்றரை ஏக்கராவுக்கு. நல்லா சமசதுரமான லேண்டுங்க. எந்த ஒரு சைடுமே இழுக்காது. இந்த ஃபென்சிங் தெரி வருது அதானுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நல்லா பசுமையான ஏரியாங்க. பாருங்க, இங்கே காலிஃப்ளவரு, இங்கே தோப்பு, இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்லேயும் ஃபுல்லாக தோப்பு தேனுங்க. நல்லா செழிப்பான ஏரியாவிலேயே நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவிலேயும் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. இது உங்களுக்கு மொத்தமாக பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. ஒன்றரை ஏக்கராவும் சேர்ந்து மொத்த விலையாக எண்பத்தஞ்சு ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுனுங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் எண்பது நூற்றி இருபத்தி ஏழு முப்பத்தி எட்டு முந்நூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.